வணக்கம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். நீ என்னை தேடிட்டே இருக்க, நான் உன் பக்கத்தில் தான் இருக்கேன். பகவான் சாய்பாபா இப்படித்தான் சொல்கிறார். என்ன நீ தேடிக்கிட்டே இரு, நான் அதையெல்லாம் பக்கத்தில் இருந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். உன் கர்ம வினைகள்ல இருந்தும் பாவங்கள்ல இருந்தும் உன்னை முழுமையாக காப்பேன் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. உனது பழக்க வழக்கங்களை நீ மாற்றிக்கோ, என்னிடத்தில் ஐக்கியமாகிடு, நான் உன்னை பார்த்துக்குவேன், துயரப்படாத அப்படின்னு பகவான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு அறிவித்திருக்கிறார். சாய் சத்சரிதம் இதைத்தான் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறது. பாபா தன் பக்தர்களை குழந்தையாவே பாவிக்கிறார். ஒரு குழந்தைகிட்ட காட்டுற வாஞ்சையோட பாபா நம்ம எல்லாம் நேசிக்கிறார். கருணையும் கனிவும் கொண்ட குழந்தையை வளர்ப்பது போல நம்மையும் வளர்த்து வாழச் செய்கிறார் ஷீரடி நாயகன். என்னை தேடி நீ அலைஞ்சிக்கிட்டே இருக்கிற, எங்கெங்கேயோ அலையிற, என் அன்பு குழந்தைய என்னை பார்க்கணுன்னு எப்போது உன் உள்மனம் என்னை தேடத் தொடங்கிடுச்சோ அப்போவே உன்னுடைய ஆழ் மனசில் தேங்கி கிடந்த தவறுகளும் உனக்கு நினைவுக்கு வந்திருக்கும். அதுக்காக நீ வருத்தப்படு. தவறு செஞ்சிட்டோமே தவறு செஞ்சிட்டோமேன்னு கண்ணீர் விடு. உன்னுடைய தவறால், வார்த்தையால், செயலால் யாரையெல்லாம் நோக பண்ணியிருக்கியோ, நோகடிச்சிருக்கியோ அவங்கள்ட்ட மானசீகமாக மன்னிப்பு கேள் அப்படிங்கிறார் பகவான் சாய்பாபா. மக்களுக்கும் கடவுளுக்கும் இடையே இருந்து ஆன்மீகத்தை, பக்தியை விதைத்த அற்புதமான மகான் ஷீரடி மகான். பிறகு கலியுகத்தோட கண்கண்ட தெய்வமாகவே போற்றப்பட்டு கொண்டிருக்கிறார் இன்றளவு. பாவங்களும் மூட்டை மூட்டையாக இருக்கு, புண்ணியங்களும் மூட்டை மூட்டையாக தான் இருக்கு. பாவங்கிறது பெருஞ்சுமை, புண்ணியம்ங்கிறது சுகமான சுமை. கடவுளை தேட தொடங்குகிற இந்த வேளையில் பெருஞ்சுமை அப்படிங்கிற பாவ மூட்டையோட கனமானது குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். அப்போது புண்ணியத்தின் பலனை கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். நினச்சி பார்க்க முடியாதபடி பல அற்புதங்களை உனக்காக நான் நிகழ்த்தி காட்டுவேன் அப்படின்னு தன்னுடைய பக்தர்களுக்கு தெரிவித்திருக்கிறார் சாய்பாபா. என்னை தேடி தேடி வந்து நீ ஓஞ்சு போயிட்ட, களைச்சி போயிட்ட, நான் உனக்குள்ளாரையே இருக்கிறேன். ஒரு நாள் இதை நீ உணர்ந்துக்குவ. அதுவரை பொறுமையோடையும் நம்பிக்கையோடையும் இரு அப்படின்னு விவரிக்குது சாய் சத்சரிதம்.
சித்திரமாக இருந்தாலும் சிலை வடிவமாக இருந்தாலும் எனது ரூபத்துக்கு உயிர் கொடுத்து நீ வாசம் செய்கிற இடத்துல இருந்துக்கிட்டு உன்னை நான் வழி நடத்திக்கிட்டே இருக்கிறேன். கலங்காத, கவலைப்படாத, நான் உன் கண்ணெதிரே தான் இருக்கிறேன், உன் வீட்டில் தான் இருக்கிறேன். நீ இருக்கும் இடத்துல எதுவும் உன்னை நெருங்காமல் இருக்க, துன்புறுத்தாமல் இருக்க உனக்கு காவலாக நான் இருக்கிறேன். என்னை தேடிக்கிட்டே இரு, நான் அதையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அது மட்டும் இல்லை, உன் கர்ம வினைகள்ல இருந்தும் பாவங்கள்ல இருந்தும் உன்னை முழுமையாக காப்பேன். உனது பழக்க வழக்கங்களை நீ மாற்றிக்கோ, என்கிட்ட இருக்கிறதுலேருந்து வந்துரு, ஐக்கியமாயிடு, நான் உன்னை பார்த்துப்பேன், துயரப்படாத அப்படின்னு சாய் சச்சரிதத்தில் பாபா அவர்கள் விவரிச்சிருக்கார். சாய்ராம் அப்படின்னு சொல்லி பாபாவை சரணடைகிறத தவிர பக்தர்கள் நமக்கு வேற என்ன கதி இருக்கு? அதே போல பாபா சொல்கிற நல்ல பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ள மாற்றிக்கொள்ளத்தான் கர்ம வினைகள் அழியும் என்பதை பாபா நமக்கு உணர்த்துகிறார். பாவங்களிலிருந்து நம்மை மீட்டெடுக்கிறதுக்கு, அந்த பாவ மூட்டையை குறைத்து கொள்வதற்கு நல்ல பழக்க வழக்கங்களையும் ஒழுக்கங்களையும் நாம் கடைபிடிக்க வேண்டும்ங்கிறத தான் பாபா இப்படியாக அருளுகிறார். வணக்கம்.